ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துட்டு நான் வந்து ஃபோன் வந்து கொண்டு வராமல் இருந்தது தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை ஆகிடுச்சா, ஃபோன் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு ஃபுட் வந்து ஆர்டர் போடாமல் இருக்கீங்களா, இல்லை என்னென்னு ஒன்றும் புரியலையே எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து நம்ம விஜய் வந்து மேலே எழுறாருங்க. எழுந்து வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே தட்டுமாறி வந்து மல்லியோட மடியிலேயே வந்து போய் படுத்துடுறாரு. என்னடா இது ஒரே ரொமான்ஸ் மேலே வந்து ரொமான்ஸாக வந்து போயிட்டுருக்கே, என்னங்க என்னங்க பார்த்துங்க பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வேறு வந்து தாங்கு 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 தாங்குன்னு தாங்குறாங்க. சரி இப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து ஒரு வேலையை வந்து காட்டுறாரு. சரி ஆஃபீஸ்லேயே வந்து நம்மளை வந்து லாக் பண்ணிட்டாங்க, யாருக்கும் வந்து ஃபோனும் வந்து பண்ண முடியல, ஃபோனும் வந்து இல்லை, மல்லியும் வந்து ஃபோன் வந்து கொண்டு வரல. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் ஒர்க்காச்சும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கலான்ட்டு வந்து இது பண்ணும்போது கரண்ட் வந்து ஆஃப் ஆகிடுதுங்க. கரண்ட் ஆஃப் ஆனதும் இன்னும் இதாகிடுச்சு நம்ம விஜய்க்கு மல்லிக்கும். என்னடா இது நமக்குன்னே வந்து இந்த நேரம்லாம் வந்து செட் ஆகுதா, இல்லை வந்து எப் எதுக்காக இப்படி வந்து பண்ணுது அப்படின்ற மாதிரி வந்து நமக்கே வந்து தோ கேட்க வந்து தோணுது. அந்த அளவுக்கு வந்து மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து ரொமான்ஸ் வந்து ஹை பிச்சில் வந்து போக போகுது அப்படின்னு சொல்லி தான் வந்து நினைக்கணும். சரி கரண்ட்டு கட் ஆனதும் உடனே வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, சரி இங்கே கரண்ட்டு கூட வந்து கட் ஆகிடுச்சு, இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே மல்லி, நான் வந்து எப்படி தனியாக வந்து ஒரு நான் ஒரு கன்னி பையன், நீ ஒரு கன்னி பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே வந்து விஜய் மாதிரியே வந்து ஆக்டிங் பண்ணுறாருங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற கேண்டிலெல்லாம் எடுத்து கேண்டிலை வந்து நல்லா ஃபயர் பண்ணிவிட்டு கொளுத்திட்டு அந்த கேண்டிலை வந்து லைட்டாக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து நம்ம விஜய் வந்து மறுபடியும் வந்து ஒரு வித்தை வந்து காட்டுறாரு. அப்படி என்ன வித்தை வந்து காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அங்கே இருக்கிற ஃபைல் ஓல்டு ஃபைலெல்லாம் வந்து எடுத்து எடுத்து பார்க்குறாருங்க. அதை வந்து எடுத்து தூசி தட்டும்போது வந்து மல்லியோட கண்ணில் வந்து அந்த தூசி வந்து விழுந்துருது. தூசி வந்து விழுந்ததுமே வந்து மல்லி இருந்துட்டு, ஐயோ சும்மா தான் இருக்க மாட்டிங்களா, கரண்ட் இல்லாத போது கூட வந்து என்ன தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைன்னு தெரில, போயிட்டு ஏதோச்சும் ஒன்று வந்து நோண்டிக்கிட்டே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து கேட்கவும், உடனே என்னாச்சு மல்லி, என்ன உன் கண்ணில் வந்து பட்டுருச்சா, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கவும் உடனே ஆமாங்க என் கண்ணில் வந்து பட்டுருச்சு, என் கண் வந்து எரியுது, என்னென்னு என்ன விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்து தெரில அப்படின்னதும், ஐயோ கரண்ட்டு கூட இல்லையே இந்த சமயத்தில் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன டார்ச் லைட் வந்து வச்சுருக்காங்க ஆஃபீஸில். அந்த டார்ச் லைட்டை எடுத்து வாயில் வந்து கடிச்சிக்கிட்டு நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த தூசியை வந்து கண்ணிலேருந்து வந்து எடுக்கிறதுக்காக வந்து ட்ரை பண்ணுறாருங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது நம்ம மல்லிக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கா. ஐயோ என் புருஷனா அது, என் புருஷன்தான், எனக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லிக்குள்ளே மல்லியோட மனசுக்குள்ளே வந்து ரொம்பவே வந்து காக்கா குருவி எல்லாமே வந்து பறக்குதுங்க. அந்த அளவுக்கு வந்து தரையிலே நிற்கல அவங்க, அந்தளவுக்கு வந்து பறந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க எப்படியோ வந்து அஞ்சான் படத்தில் சொல்கிற மாதிரி வந்து சமந்தா கிட்ட முதல்ல நில்லு அப்புறம் வந்து சொல்லு அப்படின்ற மாதிரி, முதல்ல உன் கால் வந்து தரையில் படலை அப்படின்ற மாதிரி தாங்க வந்து நம்ம மல்லி வந்து அந்தளவுக்கு வந்து சந்தோஷத்தில் வந்து அப்படியே மேலே வந்து பறக்கிறாங்க. சரி ஓகே, அப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டார்ச் லைட்டை வந்து வாயிலவே வச்சு கடிச்சிக்கிட்டு அப்படியே வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து மல்லியோட கண்ணில் இருக்கிற தூசியை வந்து எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாருங்க. அப்படி எடுக்க எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணும்போது அந்த டார்ச் லைட் வந்து கீழே விழுந்ததும் உடனே வந்து விஜய் வந்து மல்லியை வந்து மோதுறதுக்கு வந்து போகிறாங்க. மல்லியோட மோதலும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காதலும் எல்லாமே வந்து அங்கே வந்து ஒன்று சேர வந்து வந்துடுதுங்க. உடனே வந்து பார்க்கணுமே ஒரே ரொமான்ஸு தான். என்ன கொஞ்சம் பேசிட வேணாம் உன் கண்ணே பேசுதடி, கொஞ்சமாக பார்த்தா மலை சாரல் வீசுதடி, நீ நின்னா நடந்தா கண்ணு உன் முகமே வேக்குதடி. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக்கான ஒரு சாங்கை வந்து அந்த இடத்துல வந்து கொண்டு வந்தால் சூப்பராக இருக்குமே அப்படின்னு தான் வந்து எனக்கு வந்து தோணுச்சு. உங்களுக்கு என்ன வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் இந்த சந்தோஷம்லாம், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து கஷ்டம் தான் வந்து படணும் அப்படின்ற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து தோணும். மல்லிக்கு வந்து எச்சரிக்கை வந்து கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி வந்து மல்லிக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்குறதா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. நானும் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுறேன் உங்களுக்கான கமெண்ட்ஸு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.